என் பிள்ளைகிட்ட இருந்து டீச்சர்ஸோட மனநிலையை நான் தெரிஞ்சுக்கிட்டதுங்க சார். இவன் ஒன்று கேட்டால் அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் கிளாஸ்லேயே 40 நிமிஷம் கிளாஸில் 10 நிமிஷம் தான் இருக்காங்க சார். மற்ற நேரமெல்லாம் கம்ப்யூட்டரில் வேலை இருக்குது, ஹெச்எம் கூப்பிட்டாங்க, வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு தர்றதுக்கு தான் டைம் இருக்க ஒழிய பிள்ளைங்க கூட சேர்ந்து பேசுறதுக்கோ அவன் என்ன மனநிலையில இருக்கான் அப்படின்றத சொல்றதுக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எங்ககிட்ட கன்வே பண்றதுக்கோ அவங்களுக்கு முடியலைங்க சார்.
இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பேசிக்காக தேவைப்படுதுன்னா இமோஷனல் பேலன்ஸ் தேவைப்படுது. இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க, அப்பாவும் வேலைக்கு போயிடுவாங்க. வரும்போது அவங்க ஒரு டயர்ட்ல வருவாங்க, தப்பு சொல்ல முடியாது. குழந்தை வந்து ஸ்கூல்ல நடந்த எல்லாத்தையும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சொல்றதுக்கு வீட்டுக்கு வருவான். டேய் இருடா நான் அப்புறம் சொல்றேன், அவ்வளவுதான். அந்த எக்ஸைட்மெண்ட்டை அப்பயே ஆஃப் பண்ணிடுறது. இப்போ அந்த இடத்துல டீச்சரோட ரோல் என்ன இருக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு 7-8 இயர்ஸாக வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி பார்த்துக்க முடியல அப்படின்றதுனால டியூட்டர்ஸ் ஹையர் பண்றாங்க இப்போ இருக்க பேரண்ட்ஸை. அப்போ ஒரு டியூட்டராக நான் வந்து ரெண்டு சைடுமே பேசலாம். டியூட்டராக நான் வந்து பேரண்ட் கிட்ட கேட்கும்போது அவன் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரலையே டைரியில் அப்படின்னும் போது, மேம் அதை விடுங்க மேம், எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும் நான் அனுப்புகிறேன். அந்த இடத்துல நம்ம கேட்க முடியாது, நீ ஏன்டா எழுதிட்டு வர மேம், அதான் அம்மாவுக்கு அனுப்பிட்டாங்களே மேம், அப்பா வந்துட்டாங்க மேம். இல்லாட்டி ஒரு சில குழந்தைங்க எப்படி ரெஸ்பான்சிபிளாக மாறுவாங்கன்னா, ஒரு ஃபோன் தான் இருக்கும் வீட்டில், அந்த ஒரு ஃபோனுக்கு தான் மெசேஜ் வரும், அவங்க வேலையில் இருப்பாங்க, இவன் எழுதிட்டு வந்திருக்க மாட்டான். இப்போ அந்த பேரண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, மேம் அப்பா வந்தால் தான் மேம் ஹோம்ஒர்க்கே பண்ண முடியும்.